நமஸ்காரம். ஒரு கட்டடம் கட்டும்போது பெரிய கூடம், ஹால் கட்டுகிறார்கள்னு வைத்துக் கொள்வோம். அதற்கு நிறைய தூண்கள் வைப்பார்கள். அந்த நாட்களில் இருந்தால் டெக்னாலஜி கம்மியாக இருந்தது. அதனால அடிக்கடி இடைவெளியில் நிறைய தூண்களை வைத்து கட்டியாக வேண்டும். இப்போதெல்லாம் நல்ல நீளத்துக்கு கூட தூண்கள் இல்லாமலே கட்டுகிறார்கள். ஏன் ரயில் பாலங்கள், அதை போல பெரிய பெரிய பாலங்கள், நதிகளை தாண்டி இருக்கும் பாலம், அங்கெல்லாம் கூட இங்கிருந்து அந்த கோடி வரை தூண் இல்லாமலே கட்டுகிறார்கள். என்ன செய்தாலும் ஓரளவுக்குத்தானே அப்படி கட்ட முடியும். ஒரு ஊரிலிருந்து பக்கத்து ஊர் வரை நீளமாக இருந்தால் கட்ட முடியுமா? அன்றைக்கு இருந்ததை காட்டிலும் இன்றைக்கு தூண்கள் குறைவு, உண்மை. ஆனால் ரொம்ப தொலைவுக்கு தூண் இல்லாமல் கட்ட முடியாது. வெவ்வேறு இடத்தில் தூண்களை வைத்துத்தான் ஆக வேண்டும். அந்த தூண்களை ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கட்டுவார்கள். அதற்கு இரும்பு கம்பி எல்லாம் கொடுத்து உள்ள கான்கிரீட் எல்லாம் கொட்டி நல்ல ஸ்ட்ராங்காக இருக்கும். அதற்கு மேல் தான் தளம் போட முடியும். அந்த தளத்தை இதுதான் தாங்கும். வெவ்வேறு தூண்கள். ஆனா அந்தந்த தூண் எவ்வளவு ஸ்ட்ராங்காக இருக்கிறதோ அதை பொறுத்து தான் தளம் இருக்கும். இதெல்லாம் எதற்கு சொல்லுகிறேன்? நான் ஒன்றும் சிவில் இன்ஜினியர் இல்லை, எனக்கு தெரியாது. ஆனால் ஒன்று தெரியும், தூண்கள் இருந்தால்தான் தளத்தை தாங்க முடியும். பல தூண்கள் வேண்டும், ஒரு தூண் போதாது, தூண் இல்லாமலும் முடியாது. அதுபோல சனாதன தர்மம்ங்கிற தளம், அது மேல்தளம். அதை தாங்குவதற்கு நிறைய தூண்கள் வேண்டும். அதெல்லாம் ஒவ்வொரு தர்மம். ஆணுக்குன்னு ஒரு தர்மம், பெண்ணுக்குன்னு ஒரு தர்மம், ஸ்திரீ தர்மம், புருஷ தர்மம். அதெல்லாம் அப்படி பிரிவினை எல்லாம் கிடையாது. எல்லாருக்கும் ஒரே தர்மம்னு சொல்ல முடியாது. ஒரு தூண் வைத்து கட்ட முடியாது. இப்படி ஆண் பெண் அவரவர் தர்மத்தை கடைபிடிக்க வேணும். இது ஒரு வகை. கலியுகத்துக்கு ஒரு தர்மம், திரேதாயுகத்துக்கு ஒரு தர்மம், துவாபர யுகத்துக்கு ஒரு தர்மம், முதல்ல கிருத்தயுகத்துக்கு ஒரு தர்மம். 4 தூண்கள்.
எல்லாத்தையும் சேர்த்து ஒரே தூண்னு சொல்ல முடியாது. யுக தர்மம்னு காலத்துக்கு பொறுத்து மாறுபடும், காலத்தினால் மாறுபடும், ஆண் பெண் மாறுதலால் மாறுபடும். அதற்குள்ளும் பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், சந்நியாசி, வானப்பிரஸ்தன் 4 ஆசிரமங்கள் இருக்கின்றனவே. அந்த நாலுத்துக்கும் வெவ்வேறு தர்மம். கிரகஸ்த தர்மம் வேறு, பிரம்மச்சாரி தர்மம் வேறு, சன்னியாசி தர்மம் வேறு. அவையெல்லாம் சேர்ந்து தூண்களாகத்தான் நிற்கும். அது நான் கடைபிடிக்கக்கூடிய ஆச்சாரம், அனுஷ்டானம், எப்படி வாழ்க்கை முறை, சம்பாத்தியம் எல்லாத்தையும் பொறுத்து அது மாறுபடும். அதே போல அந்தணர்கள், அரசர்கள், வியாபாரிகள், இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய வேறுபாடுகள். பிராமண கஷத்திரியான்னு சொல்லுகிறோமே, அந்த வர்ணம், அவைகளும் தூண்கள். காலத்துக்கு தகுந்தா போலே பேசும் மொழி, இவர்களெல்லாம் மலையாளம் பேசுபவர்கள், இவர்கள் ஒரியா பேசுபவர்கள், இவர்கள் தமிழ் பேசுபவர்கள், இதை போல பல தூண்கள். அந்த ஒவ்வொன்றிலும் அதே ராமாயணம் பாரதம் சொல்லப்படுகிறது. ஆனால் இத்தனை தூண்கள் இருக்கின்றனவே. மொழி வாரியான தூண்கள், வர்ணம் வாரியான தூண்கள், ஆசிரமம் வாரியான தூண்கள், ஆண் பெண் வேறுபாட்டுக்கு தூண்கள், காலத்தை பொறுத்து மாறி இருக்கும் தூண்கள் எவ்வளவு! இந்த தூண்கள் எல்லாம் ஏன் தனித்தனியாக இருக்கின்றன? இவை பிரிவினை பேசுகின்றன. எல்லா மொழியும் ஒரு மொழியாகவா? கல்யாணம் ஆகாதவன், கல்யாணமாக இல்லறத்தவன், சன்னியாசி எல்லாம் ஒன்றாகவா? ஆண் பெண் ஒன்றாகவா? அப்படி ஆக முடியாது. கிருதயுகத்தினுடைய தர்மம் கலியுகத்தில் ஒத்து வராது. கலியுகத்தில் இருக்கக்கூடியது கிருத்தயுகத்துக்கு பொருந்தாது, மாறித்தான் இருக்கும். இவை இத்தனையும் தான் நம்முடைய தர்ம சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளன. இதை காண வேண்டிய கண்ணோட்டத்தில் பார்த்தால் புரிந்து கொள்ளலாம். அதை விடுத்து இவை இத்தனையும் அழித்து ஒன்றாக்கி விட வேண்டும்னு சொன்னால் ஆகாது. கட்டடம் விழும், அப்புறம் எங்கு வாழ்வது? தளம் இருந்தால்தான் கீழேயும் வாழ முடியும், மேலேயும் வாழ முடியும்.
தளம் இருந்தால்தான் முதல் மாடியில் வாழ முடியும் நினைக்க வேண்டாம். கீழே வாழ்வதற்கும் வேண்டும். இல்லை என்றால் மழைக்கும் வெயிலுக்கும் ஆளாகும். அதனால் இந்த தர்மத்தை ரட்சிக்க இந்த தூண்களெல்லாம் அவசியம் தேவை. அதுபோலத்தான் சைவம், வைணவம், காணாபத்தியம், சௌரம், சாக்தம் எல்லாம் இருக்கிறது. அது அவரவர்கள் பின்பற்றும் சமயம், மதம் ரீதியாக அனைத்தையும் சேர்த்து ஒன்றாக்குன்னு எப்படி சொல்ல முடியும்? படியன் கூறியவற்றுக்குள் எத்தனை வேறுபாடுகள் ஒவ்வொரு கோணத்திலிருந்தும் இருக்கின்றன. அதனால் என்ன, இந்த ஒவ்வொன்றும் சரியான பில்லரா கான்கிரீட் போட்டு நிரப்பப்பட்டிருக்க வேண்டும். ஒவ்வொன்றும் பாதுகாக்கப்பட வேண்டும். அப்படி என்றால் தான் மேல்தளம் ரட்சிக்கப்படும். இதை நன்கு அறிந்துதான் நம் முன்னோர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அவரவருடைய வாழ்க்கை முறை, ஆசைப்படும் பலன்கள் எல்லாம் வேறு. ஆனால் அந்த அத்தனை வேற்றுமைகளும் சேர்த்து அத்தனை தூண்கள் சேர்ந்து ஒரு தளத்தை தாங்குகின்றன. அதுதான் பாரதத்தின் பெருமை.
இந்த EnPani ஆடியோவை உங்களுக்காக வழங்கியவர் Velukkudi ஸ்ரீ கிருஷ்ணன் சுவாமி. இந்த ஆடியோவை தினமும் உங்கள் மொபைலில் பெற கிஞ்சித் EnPani KINCHITENPANI என்ற ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரிலோ அல்லது ஆப்பிள் I ஸ்டோரிலோ டவுன்லோட் செய்து கொள்ளவும். தினம்தோறும் இது போன்ற உபன்யாசங்களை கேட்டு மகிழவும்.